அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு கொஸ்டின் பார்க்குறோம். லோக் ஆயுக்தா சம்பந்தமான ஒரு கேள்வி. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குரூப் 4ல கூட கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ ஜிஎஸ் உடைய தரம் வந்து குரூப் 4லயே வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணாங்க. நம்ம பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு integrated batch, group 1, group 2, group 4 எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுலையுமே கொடுப்போம். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுல ஒரு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின், ஆனா ஒரு சின்ன மிஸ்டேக்கோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அது என்னன்னு நான் சொல்லிடுறேன். லோக் ஆயுக்தா இது வந்து பாத்தீங்கன்னா மொத மொத எப்ப கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த 4 ஸ்டேட்மெண்ட் பாருங்க. லோக் ஆயுக்தா சட்டம் 2013 இயற்றப்பட்டு ஜனவரி 25 2015 ஆண்டு அமலுக்கு வந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மொத்த ஸ்டேட்மெண்ட்டே வந்து பாத்தீங்கன்னா ரைட்டா அப்படின்னு கேட்டா இதுல அமலுக்கு வந்த அந்த நாள் 16 ஜனவரி 2014 தான் வருமே தவிர்த்து 2014 வருமே தவிர்த்து 15 கிடையாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், இந்த ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா முதல் முதலாக லோக் ஆயுக்தா சட்டம் இயற்றிய மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா ஒடிசான்னு கொடுத்துருக்காங்க. இது சரியானது. 1970 தான், உங்களுக்கே தெரியும், நான் கிளாஸ்லயும் இது சொல்லியிருக்கேன். மூணாவது ஸ்டேட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதலாக லோக் ஆயுக்தா அமைப்பு ஏற்படுத்திய இந்திய மாநிலம் வந்து ராஜஸ்தான் கொடுத்துருக்காங்க. கிடையாது, ராஜஸ்தான் வராது, இது வந்து மகாராஷ்டிரா என்பதுதான் சரியானது. 1971 மகாராஷ்டிரா வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒடிசா முதல் முதலாக இந்த சட்டத்தை இயற்றியிருந்தாலும் இந்த அமைப்பை 1983ஆம் ஆண்டில் தான் உருவாக்கியதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இதுல எது ரைட் அப்படின்னு கேட்டா 2 மற்றும் 4 இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சரியானதாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டா இந்த ரெண்டு ஒன்னாவதும் மூணாவதும் வந்து தப்பு. ஆனா இங்கிலீஷ் மீடியத்தோட கொஸ்டின்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் Lok Ayukta first created in 1973ன்னு போட்டிருக்காங்க. தான் தப்பு. தமிழ்லையும் இங்கிலீஷ்லயும் இது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிருச்சு. TNPSC ல இந்த மாதிரி மிஸ்டேக்கோட கொடுத்துருந்தா ஒரு மதிப்பெண், அதாவது அந்த கேள்விக்கான மதிப்பெண் வழங்கப்பட்டு இருக்கும், வழங்கப்படும் சொல்லியிருப்பாங்க. பட் ஆனா நம்ம டெஸ்ட் பேட்ச்ல தமிழ் மீடியத்துல வந்து கரெக்டா கொடுத்துருக்கோம், இங்கிலீஷ் மீடியத்துல கொஞ்சம் சின்ன தப்பாயிருச்சு. இது நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் மட்டும் இல்ல, எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது சொல்லியிருக்கேன். நான் ஒரு சின்ன தவறு கூட ஒரு பெரிய வந்து விளைவு வந்து ஏற்படுத்தும். இது நாங்க பண்ணியிருந்தாலும் தப்பு தப்பு தான், TNPSC பண்ணியிருந்தாலும் தப்பு தப்பு தான். இது ஒரு கொஸ்டின் வந்து கொஞ்சம் யோசிச்சு விடை அளிங்க. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து சி 2 4 தான் வரும். ஆனா இந்த நாலாவது ஸ்டேட்மெண்ட் இங்கிலீஷ்ல வந்து தவறாக இருக்கு. அடுத்தது ரொம்ப முக்கியமான இதே கொஸ்டின்ல வந்து மூணாவது ஸ்டேட்மெண்ட் வந்து 1973 இங்க வந்து பாத்தீங்கன்னா 1970ன்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டேட்மெண்டே ஆக்சுவலா தப்பு அப்படி இருந்தாலும் ஸோ இந்த ஒரு மிஸ்டேக்கும் நாங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து டைப்பிங்ல வந்து பாத்தீங்கன்னா வரும்போது ஏற்படுது. ஸோ இதை தவிர்த்தாலே ரொம்ப நல்லா இருக்கும். நிச்சயமாக வரக்கூடிய தேர்வுல இது வந்து தவிர்க்கப்படும். ஸோ இந்த இதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு நாங்க செஞ்ச தப்ப ஓப்பனாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறோம். நிச்சயமா அடுத்த முறை இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப டஃபா கேட்கணும், குரூப் 1 லெவல்ல கேட்கணும்னு நினைச்சு நாங்க வந்து இந்த இடத்துல எல்லாம் ஒரு மிஸ்டேக் பண்றோம். அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின்ஸ் வந்து நான் சொல்லிடுறேன்.
இந்த கேள்வி வந்து பாருங்க. இந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான். லோக்பால் பத்தினா இந்த 120வது கொஸ்டின். இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மிக சரியானதாக இருக்கும். இந்த கொஸ்டின் நிறைய பேர் டஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருப்பீங்க. இந்த கொஸ்டின் எங்க இருந்து எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறேன். கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா லட்சுமிகாந்த் புக்ல இருந்து தான் நாங்க வந்து எடுத்திருக்கிறோம். லட்சுமிகாந்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா லோக்பால் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுல கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் தான். இதை பேஸ் பண்ணி தான் நாங்க வந்து இந்த கொஸ்டினை வந்து எடுத்திருக்கோம். உங்களுக்கே தெரியும் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டின் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஈவன் லட்சுமிகாந்த் இந்த புக்கையும் நாங்க வந்து ரெஃபர் பண்ணுவோம். ஸோ பாலிட்டியில ஸோ அந்த இதுல இருந்து எடுத்த கொஸ்டின் தான். இதுக்கு வந்து ஆன்சர் எல்லாமே சரியா தான் வரும். ஸோ இதுக்கு வந்து மொதல் ஃபர்ஸ்ட் லோக்பால் பில் வந்து பாத்தீங்கன்னா எப்ப கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லட்சுமிகாந்த்ல கொடுத்துருப்பாங்க, இது அப்படியே கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் சரிதான். மூணாவது ஸ்டேட்மெண்ட் 10வது பில்லுல தான் வந்து இது பாஸ் செய்யப்பட்டிருக்கும். இதுக்கான விளக்கம் நம்ம ஆன்சர் கீ வரும்போது நான் அதுல கொடுத்துருக்கேன். ஸோ அதனால ஃபீல் பண்ணாதீங்க. கொஸ்டின்ஸ் ரொம்ப டஃபா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரு விஷயத்தை புதுசா கத்துக்கிட்டோம் அப்படின்னு நினைங்க. எப்பயுமே பாசிட்டிவா இருக்கணும், ஸ்போர்ட்டிவா இருக்கணும். ஒரு டெஸ்ட் பேட்ச் நீங்க அட்டன் பண்ணும்போது நிறைய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சவால்களுடன் கூடிய கேள்விகள் இருக்கும். பயிற்சி கடினமாக இருந்தால்தான் அந்த போர்க்களம் ரொம்ப சுலபமா இருக்கும். நம்மளுடைய group 4, group 2, group 1 அந்த 3 மணி நேரம் ரொம்ப ஈஸியா ஜிகே இருக்கணும்னா டெஸ்ட் பேட்ச்ல கேட்கக்கூடிய கடினமான கேள்விகள் உங்களை பட்டை தீட்ட வைக்கும். வைரமாக ஜொலிக்க Karpathu IAS உடைய கொஸ்டின் பேட்ச் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you so much.